நம்ம போன லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைக்லாம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒருத்தர் கூட லைவ் பண்ணல. இந்த வாட்டி ஒரு ஐம்பது லைக் போனால் நல்லாயிருக்கும்னு என்னோட ஒரு கெஸ்ஸிங். அது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே போடணும். ஒரு ஐம்பது லைக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வரணுன்ட்டு என்னோட இது. Vishwanth, give me mons monster monitor bro, give me monitor. என்ன கிவ் மீ மானிட்டர் ப்ரோ? ஓ, ஒருவேளை கிவ் அப் பண்ண சொல்கிறீங்கன்னா கிவ் அப் பண்ணுற அளவுக்கு நம்ம கிட்ட காசு இல்லை ப்ரோ. நம்ம யூடியூப்ல இருந்து சம்பாரிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வர ஃபஸ்ட்டு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிவ் அப் பண்ணி எதனா ஒரு பொருளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுப்போம். ஓகேவா? You are very beautiful. ஆ தேங்க்யூங்க தேங்க்யூங்க. யார் அது? செஃபினா எம்ஏஜ் எம்ஏஜ் மதிச்சா. நான் இப்போ ஒரு விஷயம் இப்போ சொல்ல, எல்லா லைவ்ல சொல்ல வேண்டியதுதான். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தடுமாறும். அதுக்குன்னு என்னடா இவன் இப்படிலாம் படிக்கிறேன்னு அப்படின்ற மாதிரி நினச்சிடாதீங்க. ஓகேவா? ஷேம் போடா புண்டை. ஏன் ப்ரோ அப்படிலாம் பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் புண்டைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? எனக்கே தெரியாது. அப்படிலாம் பேசாதீங்க, காமனாக விடுங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். அந்த இடத்துல இருந்து சரி இன்னைக்கு லைவ் எதுவுமே போடலையே, காலையில் தான் போடுது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போடணும். மதியம் டைமில் பதினோரு மணிக்கு போடுற சொன்னோம். ஆனால் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போயிடுச்சு. சரி ஒரு மணிக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்னே கால் ஆயிடுச்சு டைம் அப்படின்ட்டு இப்போ தான் போட்டேன். No bro, okay okay bro. அப்போ என்ன சொல்ல வரீங்க ப்ரோ? ஒரு give மா monitor monitor bro, give me மானிட்டர்னா எனக்கு கொடுக்க போறீங்களா மானிட்டர் சொல்கிறீங்களா, இல்லை நீங்கள் வந்து எனக்கு கொடுக்க போறீங்களா? புரியல. ஸோ தெளிவாக சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் ஃப்ரீ ஃபயர் விளையாடுவீங்களா? இல்லை ப்ரோ, நான் ஃப்ரீ ஃபயரில் விளையாட மாட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒர்க்லாம் பண்ணாததுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பப்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ கூட பப்ஜி நம்ம ஆப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விளையாடுறது இல்லை. ஏதோ ஒரு டைம் உள்ளே போவேன், லாகின் பண்ணுவேன், இருக்கிற காயின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு டிடிஎம் போட்டு வெளியே வந்துடுவேன். ஃப்ரீ ஃபயரில் விளையாட மாட்டேன். அண்ணா இன்னைக்கு ஸ்பெஷல் என்னது? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சொல்லிட்டு எதுவும் இல்லை. ஈசல் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா காலையில் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் வீட்டில் இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இங்கே வந்திருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இப்போது அதுதான் சாப்பிட்டேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட்டேங்க. ஸோ நம்ம வீட்டில் என்ன குழம்பு, என்ன சாப்பிட்டீங்க, எல்லாரும் எப்படி இருக்காங்க, அம்மா அப்பாலாம் சௌக்கியமாக இருக்காங்களா, சண்டே எப்படி போகுது உங்களுக்கு? விஜய் கோக்கி, விஜய் கோக்கி அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்கா? விஜய் அப்படின்ற ஒரு பேர் மட்டும் இருக்கு. யூடியூப் யூடியூப் மானிட்டர் ப்ரோன்னு சொல்கிறீங்களா? ஓகே ஓகே ஓகேங்க. இங்கிலீஷ் தெரியாதுன்னா ஏன் ப்ரோ அப்படிலாம் சொல்கிறீங்க? நம்ம பாரம்பரிய மொழி என்ன தெரியுமா? தமிழ் தான். இங்கிலீஷ் என்பது ஒரு வந்து ஒரு லைட்டாக கெத்து காட்டுறதுக்கு, அதோட நம்மளுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும், இவன் வந்து வேற லெவல்டா அப்படின்ட்டு ஒரு காட்டுறதுக்கோசம் தான் இங்கிலீஷ். அதுக்குன்ட்டு இங்கிலீஷ் தெரில, இவன் மட்டமான பையன்டா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினச்சிட வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஏன்னா அதானே உண்மை. இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தெரிலடா, கொஞ்சம் லைட்டாக தடுமாறான்டா, இவன்லாம் ஒரு வேஸ்ட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிற உண்டு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதை பற்றிலாம் அசறது அசராலாம் இல்லை. இங்கிலீஷ் தெரியலன்னா நம்மளுக்கு தமிழ் தெரியுது. நம்ம பாரம்பரிய மொழி என்ன? தமிழ். தமிழ் இரு நம்ம தமிழ் நம்மக்கிட்ட தமிழ் கற்று வச்சிருக்கோம். கெத்தாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாமே. இங்கிலீஷ் தெரியல அப்படின்றதுக்கோசம் நம்பி அந்த மாதிரிலாம் கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணணும். இங்கிலீஷ் என்பது ஒரு ஒரு லாங்குவேஜ். அது வந்து பார்த்தீங்கன்னா கற்று வச்சுக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் வரல. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதில் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. புரியுதா ப்ரோ? முப்பது ருபீஸ் ரெடீம் சென்ட் பண்ணுங்க அண்ணா ப்ளீஸ். முப்பது ருபீஸ் ரெடிமா? இப்போ நான் சொன்னால் கூட நீங்கள் பொய்ன்னு சொல்லிட்டு நினச்சிப்பீங்க. என்னோட செக் பேலன்ஸில் ஜிபேல போயிட்டு செக் பேலன்ஸில் போயிட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். என்னோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா பயந்துருவீங்க. ஜீரோ பேலன்ஸ் நேற்று ஒரு பத்து ரூபா இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிட்டேன். ஜீரோ பேலன்ஸ் இருக்கும். நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவேன். வரேன் வரேன் ஐயா, அங்கே இருங்க. ப்ரோ லைவ்ல மானிட்டர்னு ஒன்று இருக்கு ப்ரோ, கொடுங்க. லைவ் ப்ரோ லைவ்ல மானிட்டர்னு ஒன்று இருக்கு ப்ரோ.